எல்லாருக்கும் Agri Tech Channel சார்பாக வணக்கங்க. இன்றைக்கி நம்ம சேனலுக்கு என்ன டிராக்டர் சேல்ஸ் அப்படின்னா பவர் ட்ராக் ஃபோர் ஃபோர் ஃபைவ்ங்க. இந்த டிராக்டர் தாங்க சேல்ஸ் வந்துருக்குது. வாங்க அந்த டிராக்டரோட முழு விவரங்கள் என்னென்னு பார்க்கலாம். வீடியோ ஸ்கிப் இல்லாமல் முழுசாக பாருங்கள். அப்போ டிராக்டரோட டீட்டெயில்ஸு, லொக்கேஷன், ப்ரைஸ் மற்றும் கண்டிஷன் எல்லாமே உங்களுக்கு முழுசாக தெரிய வரும். வாங்க டிராக்டர் டீட்டெயில்ஸ் பற்றி முழுமையான விவரங்கள் என்னென்னு பார்க்கலாம். பவர் ட்ராக் டிராக்டரோட விவரங்கள் பார்க்க போகிறது முடியும். நம்ம சேனலை வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் வீடியோ பார்த்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. அப்போ நம்ம போடுற எல்லா டிராக்டர் சேல்ஸையும் உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷன் வரும். எந்த ஒரு டிராக்டர் சேல்ஸ் வீடியோவும் நீங்கள் மிஸ் பண்ணாமல் பார்க்கலாங்க. இந்த power track four four five இந்த டிராக்டரோட மேனுஃபேக்சர் இயர் பற்றி உங்களுக்கு ரெண்டாயிரத்தி பதினைந்து மாடலுங்க. ரிஜிஸ்ட்ரேஷன் உங்களுக்கு ரெண்டாயிரத்தி பதினஞ்சு ரிஜிஸ்ட்ரேஷனு. வண்டியோட ஹெச்பி உங்களுக்கு நாற்பத்தி அஞ்சு ஹெச்பி கேட்டகரிங்க. ஸ்டேரிங் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நார்மல் ஸ்டேரிங்கோட வருதுங்க. கிளச்சு உங்களுக்கு டியூவல் கிளச்சுங்க. பிரேக் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஆயில் பிரேக்கோட வருது. வண்டியில் எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஹூக்கு பெட்டு அவைலபிள் இருக்குங்க. டாப்பு பம்பரு அவைலபிள் இல்லை. வண்டி உங்களுக்கு நல்ல உங்களுக்கு தெளிவான கண்டிஷனுங்க. உங்களுக்கு நாற்பத்தஞ்சு ஹெச்பியில் நல்ல ஒரு பெட்டர் மைலேஜ் தரக்கூடிய வண்டினா இந்த பவர் ட்ராக்குங்க. நல்லா உங்களுக்கு சூப்பரான மைலேஜ் இருக்குங்க. வண்டியோட டயர் பார்ட்டு பார்த்தீங்கன்னா நாலுமே ஒரிஜினல் டயருங்க. பேக் டயரு தொண்ணூறு பைசா கண்டிஷன் இருக்குங்க. ஃப்ரண்ட் டயரு ஒரு பத்துலேருந்து இருபது பைசா கண்டிஷன் இருக்கும். இந்த டிராக்டரோட ஓனர் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு செகண்ட் ஓனருங்க. ரிஜிஸ்ட்ரேஷன் உங்களுக்கு டிஎன் பதினாறு ரிஜிஸ்ட்ரேஷனு. டயர் பேண்ட்டு நாலுமே ஒரிஜினல் டயருங்க. பேக் டயர் ஒரு தொண்ணூறு பைசா கண்டிஷன் இருக்குங்க. ஃப்ரண்ட் டயர் உங்களுக்கு ஒரு டுவெண்ட்டி பைசா கண்டிஷன் இருக்குது. வண்டி உங்களுக்கு நியூவாக உங்களுக்கு இன்ஜின் ஆயில் சர்வீஸ் பண்ணியிருக்காங்க. வண்டி இன்ஜினு, கிரவுண்டு, கீர் பாக்ஸு எல்லாமே உங்களுக்கு சுத்தமாக தெளிவான கண்டிஷனில் இருக்குங்க. எஃப்சி உங்களுக்கு கரண்ட்டில் இருக்குங்க. இன்சூரன்ஸும் முடிஞ்சிட்டுங்க. மேலும் நம்ம சேனலை இதே போல் உங்கள் டிராக்டர்கள் விவசாய உபகரணங்களை சேல்ஸ் பண்ண விருப்பப்பட்டீங்கன்னா நம்ம சேனலை கண்டக்ட் பண்ணி ஃபோட்டோஸ் டீட்டெயில்ஸ் எல்லாம் சென்ட் பண்ணிங்கன்னா உங்களோட டிராக்டரையும் மிக விரைவாக சேல்ஸ் பண்ணுறதுக்கு நம்ம டீம் உங்களுக்கு ரொம்பவே ஹெல்ப்பாக இருங்க. இந்த டிராக்டர் இருக்கின்ற லொக்கேஷன் விழுப்புரம் டிஸ்ட்ரிக்டில் இருக்குங்க. இந்த டிராக்டருக்கு ஓனர் கேட்கின்ற விலை உங்களுக்கு இரண்டு லட்சத்தி எண்பத்தி ஐந்தாயிரம் சொல்றாரு. நேரில் போனால் அனுசரித்து பேசிக்கலாம். கான்டாக்ட் நம்பர் டிஸ்கிரிப்ஷன் பக்கத்தில் கொடுத்துருங்க, செக் பண்ணிவிட்டு வாங்கிக்கலாங்க.